முதல் கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இஸ்லாத்திற்கு முந்தைய நாட்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இயற்பெயராக அப்துல் கௌஃபா என்ற பெயர். இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டதன் பின் மாற்றம் செய்யப்பட்டு அப்துல்லா என்றழைக்கப்பட்டார். ஆனால் இன்றைக்கு இஸ்லாத்தின் ஆரம்ப நாட்களிலும் சரி, அதன் பின்னாளிலும் சரி, அவரது இயற்பெயர் மறைந்து அபூபக்கர் சித்திக் என்றழைக்கப்பட்டார்கள். அபூபக்கர் என்பது அவரது பரம்பரை பெயராகவும் மக்கள் அவரை அன்போடு சித்தீக் என்றும் அழைத்து பின்னாளில் அபூபக்கர் சித்திக் என்று இன்றும் கூட அதே பெயரில் அவரது பெயர் வரலாற்றில் நிலைத்து விட்டது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவரும் முர்ரா என்ற ஒரே வம்ச பரம்பரையிலிருந்து வந்தவர்கள்தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை உதுமான் அபு குகௌஃபா அவர்கள் இஸ்லாத்தினை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்ட போது அவர்களுக்கு 90 வயதாகி இருந்தது. அதாவது சரியாக சொல்ல வேண்டுமென்றால் மக்கா வெற்றியின் போது ஹிஜ்ரி 8 தான் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட 6 வருடங்கள் கழித்து, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று வழி நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் இறந்து விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தாயாரும் இஸ்லாத்தினை ஏற்றுக்கொண்டார்கள். இவரும் பனி தைம் என்ற இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிவந்த குலத்தில் பிறந்தவர்கள்தான். யானை ஆண்டு என்று சொல்லக்கூடிய ஹிஜ்ரத்திற்கு முந்தைய 50 ஆண்டுகளும் 6 மாதங்களுக்கு முன்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். இஸ்லாத்திற்கு முந்தைய அந்த காலகட்டத்திலும் கூட குறைஷி குலத்தவர்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்ல மரியாதைக்குரிய குறிப்பிடத்தகுந்த ஒருவராக திகழ்ந்தார்கள். மக்காவில் இஸ்லாத்திற்கு முந்தைய காலகட்டத்திலும் இன்னும் அதற்கு பின்வந்த காலகட்டத்திலும் மக்காவில் நன்கு மதிக்கப்பட்ட 10 தலைவர்களில் ஒருவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். இவர் மக்காவில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் வியாபார நிமித்தமாக அடிக்கடி சிரியா, யமன் போன்ற நாடுகளுக்கு சென்று வரக்கூடியவராக இருந்தார். இவ்வாறு அவர் வியாபார நிமித்தமாக முதன் முதலாக மக்காவை விட்டு செல்லும் பொழுது அவருக்கு வயது 18. இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் காணப்பட்ட நல்லொழுக்கங்கள், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றுக்காக மக்களிடம் மிகவும் பிரபல்யமான மனிதராக திகழ்ந்தார்கள். பிரச்சினைக்குரிய விஷயங்களில் மக்கள் இவரிடம் வந்து கலந்தாலோசனை செய்வதும் அவர் கூறக்கூடிய கருத்துகளுக்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாகவும் மக்கத்து மக்கள் இவரை போற்றி வந்தார்கள். அன்றைக்கு மக்காவில் இருந்த மிகப்பெரிய குலத்தவர்களில் மிகவும் செல்வாக்கு பெற்ற மதிப்பு பெற்ற குடும்பத்தில் ஒருவராக, குறிப்பாக மக்காவில் வசிக்கக்கூடிய குலங்களில் மிகவும் முதன்மை பெற்ற குலங்களில் ஒன்றில் பிறந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்றைய அரபுலகத்தில் கொலைக்கு பகரமாக இரத்த இழப்பீட்டுத் தொகையை பெற்றுக்கொள்ளும் வழக்கம் இருந்தது. அவ்வாறு பெறக்கூடிய பணம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சம்மதமில்லாமல் பெறப்படுவதில்லை என்றதொரு நிலை கூட அன்றைய நாட்களில் நிலவி வந்தது. கவிதை புனைவதில் மிகுந்த திறமை பெற்றவராக இருப்பினும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின் அதனை முழுமையாக விட்டொழித்து விட்டார். இன்னும் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்பு கூட மதுவின் வாடையை கூட நுகராத மனிதராக திகழ்ந்தவர்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.